எந்த சேனலுங்க? யூடியூப். சரி, மெல்ல முதல்ல போயிட்டு வா. ம், போயிட்டு.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம், சொல்லுங்கள்.
நம்ம மாடு என்ன விலைக்குண்ணா எடுத்தீங்க? நம்ம சந்தையில் மாடு எடுத்துக்கிறீங்க.
45,000ங்க.
45ங்க. ஓகே. கன்று மாடுங்களாண்ணா?
கண்ணு மாடுங்க. கண்ணு ஒரு வாரத்துக்கு என்ன ஆச்சுங்க?
கன்று வந்து காலை ஒரு வாரத்துக்கு கிடாரி கன்றுங்க.
கிடாரி கண்ணுங்க.
ஓகே ரைட்ண்ணா. மாடு பல்லெல்லாம் எப்படிங்கண்ணா?
பல்லு பல்லு வந்துருச்சுங்க.
பல்லு முளை பல்லுங்க.
ம், முளைப்பல்லுங்க.
Okay right. என்ன விலைங்கண்ணா எடுத்தீங்க?
45,000ங்க.
45ங்க. எப்படிங்க மாடு விலை பரவாயில்லைங்களா?
இதெல்லாம் பரவாயில்லைங்க.
சரி சரி. இந்த வாரம்
இது கிராக்கியாக இருந்தால் ஒரு 50,000க்கு மேலே வருங்க.
ஆமாம் ஆமாங்க.
அதனால் மாடு பரவாயில்லைங்க.
இந்த சீசனே கொஞ்சம் சந்தையே வியாபாரம் இல்லை.
ஆமாம் ஆமாங்க, வியாபாரம் இல்லைங்க.
கண்ணை எடுத்தங்காட்டி மாடு பறக்குது.
ஆமாம் ஆமாங்க.
எந்த ஊருண்ணா கொண்டு போகுது?
பெருந்துறைங்க.
பெருந்துறை.
ஆமாங்க.
சரி பரவாயில்ல. பெருந்துறையிலேருந்து அந்தியூர் வந்து எட்டு போகிறீங்க.
ஆமாங்க.
சீனாபுரமெல்லாம் போகலையா? அங்கெல்லாம் எப்படி?
சீனாபுரம் போவோங்க.
Okay okay. இப்போ மாடு வந்து 45க்கு எடுத்துக்கிறீங்க.
ஆமாங்க.
காளைக்கன்று, கெடாரி கன்று.
ஆமாம், இல்லை கிடாரி கண்ணுங்க.
Okay right. பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் 4 லிட்டர் வருங்க.
4 லிட்டர் எதிர்பார்க்கலாம். கன்று போட்டு எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
5 நாள் ஆச்சுங்க.
கன்று போட்டு ஒரு 5 நாள் ஆயிருக்குது.
ஆமாங்க.
ஒரு 4 லிட்டர் எதிர்பார்க்கலாம்.
ஆமாங்க.
ஓகே ரைட்டுங்க. கிடாரி கன்று வளர்ப்புக்காக வாங்கிட்டு போகிறீங்கன்னா?
ஆமாங்க. ஆ, வளர்ப்பேங்க.
ஓகே ரைட். மாடு எப்படி பரவாயில்ல தானே?
ஆ, பரவாயில்லைங்க.
ஓகேங்க.
மடி செட் இருக்குதுங்க, கறவை இருக்குங்க. அதனால சரி.
கறவை இருக்கும். Okay right. இதே வந்து நம்ம வெளி மார்க்கெட்லேயோ இல்லை வெளியே லோக்கல்லையோ வாங்கினா இது என்ன விலைக்குன்னு வாங்கலாங்க?
வெளியே வாங்கினீங்கன்னா இப்போ வியாபாரி கிட்ட வாங்கினாங்கன்னா ஒரு 4000 5000 கம்மியாக வாங்குவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அவங்க வந்து செலவு கணக்கு போட்டு ஒரு 2000 ரூபா செலவாகும்.
ம் ம் ம்.
அவங்களுக்கு ஒரு 1000 2000 கிடைக்கிற மாதிரி வச்சு விற்பாங்க.
ஆமாங்க. நம்ம டேரெக்டாக எடுத்தாலும் நம்மளுக்கு அந்த ஒரு 4 ரூபா அமௌண்ட்டு மிச்சமாக இருக்குங்கிறீங்க.
ஆமாம் ஆமாங்க. அந்த கணக்கு எங்களுக்கு ஒரு 4000 பரவாயில்ல.
இப்போ வாங்கினது விலை இப்போ ஒரு 4 ரூபா உங்களுக்கு பரவாயில்லைங்கிறீங்க. ஓகே ரைட். அது இந்த சீசன் ரேட் பரவாயில்ல.
ஆமாம் ஆமாங்க.
ஆனால் மற்ற டைம் வந்தால் இன்னும் கொஞ்சம் விலை ஏறி இருந்தால் இன்னும் கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும்.
விலை ஏறிக்கு. ஆமாங்க.
ஓகே. வளர்ப்புக்காக கொண்டு போகிறீங்க.
ஆமாங்க.
ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ரைட்டுங்க.
அண்ணா இப்போ இது மாதிரி மாடுகள் வேணுன்னா கூட நம்மளுக்கு வாங்கி தருவீங்களாண்ணா?
நான் வாங்கி தருவேங்க.
நான் பேருங்கண்ணா?
சிவகுமாருங்க.
சிவகுமார். எந்த ஊருங்க?
கவுந்தப்பாடி.
கவந்தப்பாடி. அண்ணா உங்களுக்கு வேணுங்கிற ஃபோன் பண்ணலாமா? கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணலாங்க.
கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
888ங்க.
888 888 329 48 46.
888 329 48 46.
இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிட்டு வரலாம்.
ஆ, ஃபோன் பண்ணிட்டு ஆ, பண்ணலாங்க.
வாட்ஸ்அப் பண்ணலாமாண்ணா? Okay right. சந்தைக்கே தான் வரணுமா இல்லை வீட்லேயே பார்க்கலாமா?
எங்கள் வீட்லேயே பார்க்கலாங்க.
நம்மளோட கைவசம் மாடு இல்லாத இருக்குங்களா?
இப்போதைக்கு ஒன்றும் இல்லைங்க.
இப்போதைக்கு எதுவும் இல்லை. ஓ ஓ ஓ சரி சரி சரி.
நம்மளெல்லாம் காங்கேயம் காளை மாடு தான் இருக்குது, காளைக்கண்ணுங்க. இது தேவைன்னு இது வாங்கிக்கோங்க.
ஓகே ஓகே ஓகே.
வாங்கிக்கலாம்.
ரொம்ப நன்றிங்கண்ணா. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
மாடு என்ன விலைங்கண்ணா சொல்லுது நம்மளது?
50 ரூபா சொல்கிறேங்க.
50ங்களா?
ஆமாங்க.
Okay right. நம்ம கன்று மாடுங்களா சின்ன மாடுங்களாண்ணா?
சென மாடுங்க.
சின்ன மாடு. இன்னும் எத்தனை மாதத்துல கன்று போட்டு?
இன்னும் ஒரு 10 நாள் போட்டுருங்க.
இன்னும் ஒரு 10 நாள் கன்று போட்டுருங்க. ஓகே. நம்ம ஊர் சைடு வாங்கணுமாண்ணா வெளியூராண்ணா?
நம்ம ஊர் சைடு.
நம்ம ஊர் இடம் தான். ஓகே. 50 ரூபா சொல்கிறீங்க.
ஆமாம்.
பல்லெல்லாம் எப்படிங்கண்ணா?
பல்லு 4 பல்லுங்க.
4 பல்லுங்க. 4 பல்லு கிடாரி.
ஆ
என்ன ரெண்டாம் நேரத்தான் மூணாம் நேரத்தான் இருக்குமாண்ணா?
தலையீத்துங்க.
தலசி நேற்று.
ஆ, ஃபஸ்ட்டு.
தலசி நேற்றே வந்து 4 பல்லு தான்.
ஆமாங்க.
பாலில் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் ஒரு 5 லிட்ரு, 4 லிட்ரு பார்க்கலாங்க. 4 லிட்ரு பார்க்கலாம்.
4 லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம்.
சரி. விலை இது அனுசரித்து சொல்கிற மாதிரி இருந்தால் என்ன விலை சொல்லலாங்க?
45 ரூபா ஃபைனல்.
50 ரூபா சொல்லியிருக்கோம். ஒரு 5 ரூபா குறைச்சி கொடுக்கலாம்.
ம் ம் குறைச்சி கொடுக்கலாம்.
45 ரூபா.
ஆமாம்.
இந்த வாரம் சந்தை எப்படிங்கண்ணா? அந்தியூர் சந்தை இந்த விலையெல்லாம் வியாபாரமெல்லாம் எப்படிங்க?
இந்த மாதிரி சைஸாக பெரிய லெவலில் இல்லை.
பெரிய ஒன்றும் இல்லை. அந்த மாடுகள் அப்படியே நிற்கிது.
ஆமாங்க.
ஓகே. மாடு வந்து கடைசியாக ஃபைனலாக ஒரு 45 அப்படின்னா கொடுக்கலாங்கிறீங்க.
ம் ஆமாங்க ஆமாங்க ஆமாம்.
50 ரூபா சொல்லியிருக்கு. இன்னொரு 10-15 நாள் கன்று போட்டுக்கும்.
15 நாள் போட்டுக்கலாம்.
ஒரு 4 லிட்டரு 4-5 லிட்டரு பார்க்கலாம்.
ம் ம்
ஓகே ரைட். 45 ரூபா ஃபைனல். ஓகே ரைட்டுங்க. சிந்துரா வேணாம். இந்த மாடு எவ்வளோ ரேட்டு சொல்லுது? ஹெச்எப்
இது 90 ரூபா சொல்லுது.
90 ரூபா சொல்லுது.
ஆமாம்.
எப்படி சென்னைங்களான்னு எப்படிங்கண்ணா?
சினைங்க சினை.
சென்னை மாடு. இன்னும் எவ்வளோ நாள் கன்று போடுங்க?
இன்னொரு 20 நாள் 25 நாள் பிடிக்குங்க.
இன்னும் 25 நாள். அதாவது அதிகபட்சம் ஒரு மாதத்துக்குள்ளே, ஒரு மாதத்துக்குள்ளே கன்று போட்டுக்கும்.
ம் ம்
நல்லா அருமையான ஹெச்எப், நல்லா சைஸாக கொண்டு வந்துக்கிறீங்க.
ஆமாம்.
இது எப்படி நான் பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் இதெல்லாம் ஒரு 10 லிட்ரு வருங்க.
வேலைக்கு 10 லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம்.
ம்.
நம்ம வளர்த்துட்டு இருந்த மாடுன்னா வியாபாரத்துக்கு வாங்கினதாண்ணா?
எதுங்க?
இது நம்ம வளர்த்த மாடுங்களா வியாபார மாடுங்களாண்ணா?
வியாபாரம் மாடு.
வியாபாரத்துக்கு வாங்கினது. ஓகே. அதாவது கன்று போட்டுச்சுன்னா ஒரு வேலைக்கு 10 லிட்டர் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம்.
ம் 10 லிட்ரு வருங்க.
ஓகே ரைட்டுங்க. பல்லு எப்படிங்கண்ணா?
பல்லு முளைப்பல்லுங்க.
முளை பல்லுங்க.
ம்
ஓகே ரைட். மாடு நல்லா பெருங்கூட்டு மாடு.
ஆமாங்க.
இது நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். என்ன விலைன்னா கொடுக்கலாம்?
ஒரு 80 ரூபா வந்தால் கொடுக்கலாங்க.
80 வரைக்கும் பார்க்கலாம்.
ம்.
ஓகே.
ஏண்ணா?
இந்த மாடு கடை முளைப்பு. விலை சொல்கிற விலை 90 ரூபா சொல்கிறாங்க. ஒரு மாதத்துல கன்று போட்டுக்கும். மாடு மடி பார்த்தீங்கன்னா இது கன்று போட்ட காலத்துக்கு கன்று போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வேலைக்கு 10 லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம்னு சொல்கிறப்படி. ஃபைனல் ரேட்னா ஒரு 10 ரூபா குறைச்சி 80 ரூபா வரைக்கும் பண்ணலாம் அப்படின்றப்படி. அண்ணா நம்மகிட்ட இது மாதிரி மாடுகள் வேணால் கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா?
ம் பண்ணலாம் பண்ணலாங்க.
பேருங்கண்ணா?
சசிகுமாருங்க.
சசிகுமார். எந்த ஊருங்க?
ஆலாம்பாளையங்க.
ஆலம்பாளையம். நான் ஃபோன் நம்பருண்ணா?
98 422 40 161ங்க.
98 422 40 161. இந்த நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணிட்டு நேரில் பார்க்கலாம். இல்லை சந்தைக்கு வந்தாலும் பார்க்கலாம். Okay right. நம்ம என்ன விலைங்க சொல்லுது மாடு?
ஆ மாடா?
மாடு என்ன விலைங்க சொல்கிறீங்க? ஆமாங்க.
33 ரூபா சொல்கிறேன்.
33 ரூபா. கண்ணு மாடாண்ணா?
ம். ஆ, கன்று மாடு.
கண்ணு காளைங்களா கிடாரியாண்ணா?
காளை கன்று.
காளைக்கண்ணு.
ம்.
தலைச்சனை தானே?
தலைச்சேன்.
தலைச்சனை. ஓகே.
ம்.
பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் பால் ஒரு நேரத்துக்கு 4 படி கறக்குது.
பால்லாம் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் நம்ம மாடு? நேரத்துக்கு 4 லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம்.
ஆமாம்.
ஓகே ரைட்டுங்க. பல்லு எப்படிங்கண்ணா மாடு? எத்தனை பல்?
பல் 2 பல்.
2 பல் கிடாரி.
ம்.
என்ன விலைன்னா நீங்கள் கொடுக்கலாம்? ஒரு எதாவது அனுசரித்து கொடுத்தா
ஏதோ அனுசரித்து வந்தால் ஏதோ கொடுக்கலாம்.
ஏதோ 15 3 பண்ணால் கொடுத்துடலாம்.
ஆ, முன்ன பின்ன கொடுக்கலாம்.
ஓகே ரைட்டுங்க.
ம்.
அந்த மாடு என்ன விலைன்னு சொல்கிறீங்க?
எல்லாம் 50 ரூபா சொல்லு.
50 ரூபா சொல்லுங்க. சென்னையாண்ணா?
ஆ சரி.
சென்னை மாடு. இப்போ எத்தனை மாதம் சென்னைங்கண்ணா?
ஓ, இன்னும் 10 நாள் ஆகும்.
இன்னும் 10 நாள் கன்று போட்டுக்கும். ஓகே. பல்லு எப்படிங்கண்ணா?
ரெண்டு பல்லு.
2 பல் கிடாரி.
ம்
ஓகே. இன்னும் 10 நாள் கன்று போட்டுக்கும். விலை 50 ரூபா சொல்கிறோம்.
ம் ஆ.
நம்மளுக்கு பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் ஏதோ நவால் நவால் கட்டி.
நவால் நவால் எதிர்பார்க்கலாம். தலைச்சங்கடாரி ஏன்னா நல்லா இன்னும் ரெண்டு ஒரு வளர்ப்புக்கு ஏற்ற இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும்.
ஆ ஆமாம்.
இன்னும் ஒரு ஃபைனல் பண்ணுறோன்னா என்ன விலைன்னா கொடுக்கலாம்? ஏதோ கொஞ்சம் முன்பின் ஆகுமா?
44 45 கேட்குறாங்க.
44 45 கேட்குறாங்க, கேட்டுக்கிறாங்க.
கேள்வி. ஆ
ஓகே ரைட். இப்போ நாம் வந்து 50 ரூபா சொல்லிக்கிறோம்.
ஆமாம்.
நம்மளுடைய நோட்டு எப்படி என்ன விலைன்னா கொடுக்கலாம்?
ஏதோ 7 வேலை வந்தால் கொடுப்போம்.
47 வரைக்கும் பார்க்கலாம். ஒரு 3 ரூபா குறைச்சி கொடுக்கலாம்.
ஆ
மாடுலாம் அருமையாக இருக்குது. இந்த மாடு வளர்ப்புக்கேற்ற அட்டகாசமான மாடு. கலர் அருமையாக இருக்குது. மூஞ்சி லட்சணம் சூப்பராக இருக்குது. ஆனால் இப்போ கொஞ்சம் விலை இல்லைங்காட்டி கொஞ்சம் இழுக்குது.
ஆ.
இல்லைன்னா அட்டகாசமாக டக்குன்னு ஓடிடும். நல்லா ஒரு அருமையான தலைச்சங்கடாரிங்க. வளர்ப்புக்கேற்ற அருமையான மாடு.